கனவுல கூட நினைக்க முடியாது. பெரும் மேதை. படிக்கலைன்னு சும்மா படிச்சவனா அறிவாளியா இருக்காங்க. படிச்சவன் தான் எல்லா பேரும் முட்டாப்புல. காசு வாங்கி ஓட்டு போடுற காவாடி போய் போறான், படிச்சவனா தான். டேய், இப்படி ஒரு தலைவரா வட மாவட்டத்துல முதலமைச்சர் ஆயிட்டாரா தாத்தா. ஆறு மாசத்துல தேர்தலை நின்று வெல்லணும். ஆறு மாசத்துல தேர்தல் நின்று வெல்லணும். வெல்லன்னா அந்த பதவி செய்யக்கூடாது. முதலமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப ஆறு மாசத்துக்கு இடையில தேர்தல் நின்று வெல்லணும். தேர்தல் நடக்குது, குடியாத்தத்துல நடக்குது. குடியாத்தத்துல நிக்கிறார் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வேட்பாளர் கோதண்டம்னு ஏத்தி நிக்கிறாங்க. எதிர்த்து நிக்கிறாங்க. தாத்தாவும் நிக்கிறார். தாத்தா நிற்கும் போது சனம் முதலமைச்சர் இல்ல காமராஜர் என்கிட்ட ஒண்ணுமே இல்லாத போதே மனு கொடுத்து கும்பிடுது சனம். ஐயா எங்களுக்கு வேலை இல்லையா, ஐயா எங்க வீட்டை இடிக்கிறாய்யா, ஐயா எங்களுக்கு தண்ணி வரலையா, ஐயா எங்களுக்கு ஒண்ணும் கிடைக்கலையான்னு. அவன் முதலமைச்சரே அவன் ஓடி அந்த சனம் சொல்லுது, எங்களுக்கு பாலம் இல்லை, நடக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி, ஒரு பாலம் கட்டி கொடுங்க, உங்களுக்கே ஓட்டு போடுவோம்னு. அவர்கிட்ட ஒரு பழம் இருக்குல்ல, ஆகட்டும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். முதலமைச்சர் என்ன சொல்லிருக்கலாம், கட்டித்தாரேன் கட்டித்தாரேன் எனக்கு ஓட்டு போடுங்க. இன்னைக்கு இந்த பிக்காளி பயிர்கள் கேன பயிர்கள் என்ன பண்ணுவான்? ஏய் நாலு வருஷம் ஏற்று பார்க்காத நீ இப்ப வீடு தேடி அரசு, வீடு தேடி அரசு, மக்கள் ரோடு தேடிய மக்கள் ரோடு தேடி போயிங்க போராட்டம். இவன் நாள் வீடு தேடி போவாங்க, நீ சுடுகாடு தேடி போயிட்டு இருந்தீங்களா? என்ன பண்ணிட்டு இருந்த? அவ ஒரு கிழமை சொல்றான் பாருங்க, ஆஹ் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், முதலமைச்சர் ஆயிட்டாரு பார்க்கலான்றப்ப நான் கட்டித்தாரேன்னு சொல்லலை. அப்ப கூட வந்த தலைவர்கள் கேட்கிறாங்க, ஐயா சனா அப்படி கேட்குது இல்லையா, கட்டித்தாரேன்னா ஓட்ட நமக்கு போட்டு தப்பா போயிரும்ல, தப்பா போயிடும். நம்ம முதலமைச்சரா இருக்கோம், நம்மகிட்ட பதவி இருக்கு, அதிகாரம் இருக்கு, நம்ம செய்யறோம்னு சொன்னா சனம் நமக்கு ஓட்ட போட்டோம். ஆனா எதிர்த்து நிக்கிற கோதண்டத்துக்கிட்ட ஒண்ணும் இல்லை இல்ல, அது எப்படி நம்ம செய்யறோம்னு சொன்னா அந்த வார்த்தை லஞ்சமாயிராதா? எப்படி பாடாடே உலகத்துல பாடாடே. அதனால நான் செய்யறேன்னு சொல்லல, ஆனா ஜெயிச்சுட்டான், வந்து செஞ்சுட்டான். அதான் காமராஜ். அந்த மாதிரி நீ எல்லாம் ஒண்ணா நிக்கிற, அவன் பிறந்த சமூகத்துல பிறந்த உன்னை குவிக்கிறதுக்கு ஒரு குறியீடு இருக்கு, காமராஜன். தேவரெல்லாம் ஒன்னா நிக்கிறான், அவனை குவிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கான், தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் பிள்ளைகளா ஒன்னா இருக்கான், அவனை குவிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கான், நம்ம பாட்டை வாவுச்சி. தேவேந்திரெல்லாம் ஒன்னா நிக்கிறான், அவனை குவிக்கிறதுக்கு இமானுவேல் சேகரன் ஒருத்தர் இருக்கான். அங்க கவுண்டர்லாம் ஒன்னா இருக்கான், அவனை ஒண்ணு கூட்டுறதுக்கு தீரன் சின்னமலைன்னு ஒரு பாட்டே இருக்கான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் இருக்கான். ஆனா எல்லாரையும் ஒன்று கூட்ட ஒரே மகன் காமராஜர் பேரன் நான் தான் எவனும் இல்லை, எவனும் இல்ல. உன்னை சாதி சார்ந்து மதம் சார்ந்து ஒன்று கூட்ட உனக்கு அடையாளம் இருக்கு. ஆனா எல்லாரையும் ஒரே குடையில் தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூட்ட ஒரே ஒருத்தன் தான் இருக்கேன். உன் மகன் என்னை விட்டா ஒருத்தன் இல்லை, ஒருத்தன் இல்லை, எவனும் கூப்பிட்டாலும் வரமாட்டான். ஏன் எங்க அப்பா ஆத்தா யாருன்னு சொல்லு சொல்வா. என் அப்பா என்ன நாலு வருஷம் முதலமைச்சரா, இல்லை பத்து வருஷம் முதலமைச்சரா, இல்லை அமைச்சரா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன என் ஜாதிக்காரெல்லாம் எனக்கு காசு கொடுத்து உதவிட்டாங்க. எனக்கு சாப்பிட்டியா சீமான் கூட எவனும் கேட்கல. ஏன் சிரிக்காது சிரிக்காதவங்கள அப்படி இல்லை. தன் சாதியில ஒருத்தன் முன்னேறிட்டானா தாங்க மாட்டான். சீமா தலைவர் ஆகிறதா? இது ஒரு கொடுமை, இது ஒரு கொடுமை. இதுல ஒருத்தன் இவ்வளவு யோசிக்கிறான், இவ்வளவு பேசுறான், ஒருத்தர் இல்லை. எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் இன்னைக்கு முத்துராமலிங்க தேவருக்கு தாத்தாவுக்கும் மாலை போட முடியும், இமானுவேல் சார் தாத்தாவுக்கும் போட முடியும், வீரப்பனுக்கும் போட முடியும், அழகுமுத்துக்கோன் பாட்டனாருக்கும் போட முடியும், சுந்தரலிங்கனாருக்கும் போட முடியும், மருதுபாண்டியருக்கும் போட முடியும், தீரன் சின்னமலை பாட்டனுக்கும் போட முடியும், பாட்டி வேலுநாச்சியாருக்கும் மாலை போட முடியும், பாட்டனார் புலித்தவனுக்கும் போட முடியும், பெரும்பிடுகு முத்தரையனுக்கும் போட முடியும். எல்லா முன்னோர்களுக்கும் மாலை போட்டு வணங்கிட்டு ஒரு மகனால் இறங்கி போக முடியுது என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் என்ற ஒருத்தனுடைய பேரனால் அது எவனாலையும் முடியாது, எவனாலையும் முடியாது. நீ அப்படிலாம் ஒரு தலைவனை நீ கனவுலையும் காண முடியாது, கனவுலையும் காண முடியாது. இப்படி ஒரு மகன் வாழ்ந்திருக்கான், வாழ்ந்திருக்கான், இப்படி ஒரு மகன் வாழ்ந்திருக்கான் அப்படின்னு நினைப்பேன். இவன் வச்சிருக்க சொத்தையெல்லாம் எண்ணி முடிக்கிறதுக்குள்ள சேர்த்து போயிடுவேன். இவன் சாகும்போது நூத்தி பத்து ரூபா வச்சிருக்கேன். பெத்ததாயை எனக்கு கேவலம் பேசுறேன், பெத்ததாயை கூட்டிட்டு வந்து ஏன் நிற்கவில்லை? ஆத்தா வந்துச்சுன்னா ஆத்தா நம்ம கூட இருந்தா அதை பார்க்க சொந்தக்காரன் நாலு பேர் வருவான். இங்க அரசு போன் இருக்கு, இந்த டெலிபோன்ல நாலு பேர் போனை பண்ணி பில்லை கூட்டிட்டு போயிடுவான். பாரு, உலகத்துல இப்படி ஏதாவது பார்த்தது உண்டா? நீ சொந்த தங்கச்சி மகன் அக்கா மகன் ஜவஹர் ஒரு கொலை குற்றத்துல குற்றம் சாட்ட வருது. அவர் குற்றவாளியா இல்லையான்னு தெரியாது. ஆனா வருது, ஆத்தாவுக்கு கொல்லி போட்டுக்கிட்டு இருக்காப்ல. சகோதரர் மேல ஒரு குற்றச்சாட்டு வருது, அது உண்மையா இல்லையான்னு தெரியல. பக்கத்துல கக்கன் நிக்கிறாப்ல. கக்கன் சகோதர கைது பண்ணிட்டீங்களான்னு கேட்கிறாப்ல கொல்லி வச்சுக்கிட்டு. ஐயா அக்கா பையன், அக்கா பையன் என்ன விட்டுருவீங்களா கக்கன் கேட்கிறாப்ல. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் பாருங்க, இங்க கொள்ளையடிச்சு இங்க வந்து பண்ற அக்கிரமத்தை ஏதாவது இருக்கா பாரு.
நான் என்னத்தை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன்? உண்மையிலே அவன் உடம்புல ஒன்ன ரத்தம் உங்களுக்கெல்லாம் இங்க ஓடுச்சுன்னா கொஞ்சமாவது மானம் சூடு சொர்றையோட இனிமேலாவது வாழ பழகுங்க, வாழ பழகுங்க. இல்லைன்னா அவன் பேரை சொல்றதை விட்டு தயவு செய்த பெருந்தலைவர் எங்க தாத்தா அதை விட்டு. இதனால உலகத்துல செல்வந்தனை போற்றி பார்த்திருப்ப நீ, கோடீஸ்வரனை கொண்டாடி பார்த்திருப்ப நீ. ஒரு எளிய மகனை கடைசி வரை வாடகை வீட்டில் வாழ்ந்து மறைந்த மகனை ஒவ்வொரு தமிழ் மக்களும் தன் இதய வீட்டில் வைத்து கொண்டாடுகிறார் என்றால் அது நம் தாத்தன் பெருந்தலைவர் காமராஜரை மட்டும்தான். அப்படிலாம் உலகத்துல ஒரு தலைவனை நீ பார்க்க முடியாது, வாய்ப்பு கிடையாது. அதனாலதான் நம் தாத்தா பெரும் தலைவன், அவனை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய புகழ் போற்றுகிற இந்த நாளில் கூடியிருக்கிற பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். தொடர்ந்து நாம் போற்ற வேண்டும். இந்த சமூகத்தை தாண்டிய பெருவழிக்கு தாத்தாவின் புகழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை இந்த பேரன் செய்து கொண்டே இருப்பேன் என்கிற உறுதியை இந்த நன்னாளில் உங்களுக்கு தருகிறேன். இன்றைக்கு தாத்தாவுடைய பிறந்த நாளில் நான் மாலையிட சென்றேன். காந்தி மண்டபத்தில் இருக்கிற சிலைக்கு யாருமே வரவில்லை. மற்ற சமூக தலைவர்களுக்கு கூடுகிற கூட்டம் தாத்தாவுக்கு கூடாது போவதற்கு காரணம் நம்ம இடத்திலே ஓர்மை இல்லாதது, உணர்வு எழுச்சி இல்லாதது. இந்த மாதிரி அரங்குக்குள்ளே கூடி கூடி நீங்கள் பல்லாவரத்தில் கொண்டாடுகிறீர்கள், தாம்பரத்தில் கொண்டாடுகிறீர்கள், திருவொற்றியூரில் கொண்டாடுகிறீர்கள், நெல்லையில் கொண்டாடுகிறீர்கள், இப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். பொது வெளியில் வந்து பெரும்புகளை பாட்டன் தாத்தன் காமராஜரின் பெரும்புகளை போற்றுகிற நாளை நாம் உருவாக்க வேண்டும். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் பேரின மக்களுக்கு இந்த இனத்தில் இப்படி ஒரு தலைவன் பிறந்திருக்கிறான், வளர்ந்திருக்கிறான், வாழ்ந்திருக்கிறான், அவன் தமிழர் நாட்டை ஆண்டிருக்கிறான் என்று காட்டல். இங்கே பேசிய என் தம்பி சந்திரசேகர் பாண்டியன் சொன்னார், ஒன்பது ஆண்டுகள் சிறை, ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி. ஒன்பது ஆண்டுகளில் அவன் செய்த சாதனையை ஐம்பது ஆண்டுகளில் இந்த கட்சிகள் ஆட்சிகள் தொடவே இல்லை.
நான் திரைப்பட இயக்குநராக இருக்கும்போது ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல் இந்த பகுதியிலே பாட்டு எடுப்பதற்காக, படப்பிடிப்பு தளம் பார்க்கிறதுக்காக வாகனத்தில் செல்வேன். சென்று கொண்டே இருக்கும்போது அந்த ஓட்டுநர் இடத்திலே கேட்பேன், மலை உச்சியிலே மலை உச்சியிலே யாருமே நடமாட்டம் இல்லாத இடத்தில் தார் சாலை போடப்பட்டிருக்கும். அந்த இடத்தில் நின்று நானும் ஓட்டுநரும் ஓரமாக சிறுநீர் கழிக்கும் போது நான் கேட்டேன், இங்கேதான் ரோடு போட்டிருக்கானே யாரு? அந்த ஆளு மறுமொழி சொல்றான், காமராஜ் தான், காமராஜ் தான் போட்டான். அவன் கட்டிய அணை, அவன் கட்டிய தொழிற்சாலை. நான் ஆடு மாடு வளர்க்கிறத அரசு பணியாக்கணும்னு நக்கல் அடிக்கிறான். டாஸ்மாக் கடையில சாராயம் ஊற்றி கொடுக்குறேன், கவர்மெண்ட் வேலை பார்க்கிறான். என் தாத்தா மாதாவரத்துல பால் பண்ணை வச்சான். அந்த பால் பண்ணையில வேலை பார்த்தா எல்லா பேரும் அரசு வேலை தான். அதை மூடிட்டான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எல்லாத்துலையும் ஒரு துணையை கூட கட்டாத என் தாத்தன் பல அணைகளை கட்டி வேளாண்குடி மக்களின் பாசனத்திற்கு வழிவகுத்தான். பல துணைகளை கட்டியவன் இருந்த அணையெல்லாம் மூடிட்டு போயிட்டான். இதுதான் நடந்தது இந்த நாட்டில். அது எப்படிப்பட்ட ஆளு பாரு, என்னைய மாதிரியே ஒரு சேட்டக்காரன். காமராஜருக்கு ஒரு வப்பாட்டி இருக்குது, அதுக்கு ஒரு மகன் இருக்கான்னு பேசிட்டாங்க. ஒருத்தன் பேசிட்டான் பேசிட்டான் தாத்தாட்ட வந்து பத்திரிகையாளர்னா, உங்களுக்கு ஒரு வப்பாட்டி இருக்காங்க, அதுக்கு ஒரு மகன் இருக்கான். நம்ம யார் சொல்லுது? ஒருத்தன் பேசுற இருக்கலாம், அவரா கூட என் மகனா இருக்கலாம் போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் பேசுவான். ஆமா, அவனை போய் படிக்காத விட்டா ஒரே பதில் முடிஞ்சு கதை. சொல்ல முடியாது, தெரியாது, அவன் கூட என் மகனா இருக்கலாம் போயிட்டான். அப்படிப்பட்ட ஒரு மகன் இவரு உனக்கு சொல்லணும்ல. நம்ம.